Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Karakattakkaran இந்த படம் மூலமாக அறிமுகமான நடிகை கனகா பழம்பெரும் நடிகையான தேவிகாவுடைய மகள். இவங்க நடித்த முதல் படமே மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில் அடுத்தடுத்து இவங்களுக்கு பல படங்களை நடிக்கக்கூடிய சான்சஸ் கிடைச்சிது. தமிழில் கடைசியாக 1999வது வருடம் வெளியான விரலுக்கேத்த வீக்கம் அப்படின்ற படத்தில் நடிகர் விவேக் ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா திரையுலகை விட்டுட்டு போன இவங்க இறந்துட்டதாகவும் கடுமையான நோய் தாக்கம் ஏற்பட்டதாகவும் பல ரூமர்ஸ் வந்தது. ஆனால் இவங்க தன்னுடைய அம்மாவுடைய மறைவுக்கு அப்புறமா மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி தன்னுடைய வீட்டில் தனியாக வாழ்ந்துட்டு இருந்ததும் இவங்களுக்கு ஒரே ஒரு உதவியாளர் மட்டும் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இவங்க எந்த நேரத்தில் வெளியே போவாங்க, எப்போ வீட்டுக்கு வருவாங்க அப்படின்றது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட தெரியாதாம். இந்த மாதிரியான நேரத்தில் நடிகை குட்டி பத்மினி கனகாவை நேரில் சந்திச்சதோடு ரெஸ்டாரண்ட்டில் அவங்க கூட ஃபோட்டோ எடுத்ததையும் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா தன்னுடைய ஃபோனை கூட கனகா எடுக்கிறது இல்லை அப்படின்னு குட்டி பத்மினி சொல்லியிருந்தாங்க. இப்போ பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத அதிர்ச்சியான ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. கனகாவுடைய இந்த நிலைக்கு அவங்களுடைய அப்பா அம்மா தாங்க கனகாவை அவருடைய தந்தை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனகாவுடைய அம்மா தேவிகா படப்பிடிப்பு முடிஞ்சு கனகா எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. இதனால ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் நடிகர் ஒருத்தரை திருமணம் செய்ததுக்கு வீட்டை விட்டு வெளியே வந்த நிலையில் அவரும் தன்னோட அப்பா மாதிரி இருப்பாங்க அப்படின்ற எண்ணத்தில் திருமணம் செய்துக்காம தனியாகவே வாழ தொடங்கிட்டாங்க. இந்த மாதிரி வாழ தொடங்கினதோட அவங்க அம்மாவும் மறைந்ததுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ளேயே அடைப்பட்டு எங்கேயுமே போகாமல் இருந்துட்டுருக்காங்க அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.